ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் உலக நாடுகளில் முருகன் கோயில் என்ற தலைப்பின் தொகுப்பை ஆரம்பித்து இன்று நாம் ஸ்ரீலங்காவில் இலங்கையில் உள்ள மாதம்பை முருகன் ஆலயம் என்ற ஆலயத்தை கண்டுகளிக்க உங்களை அழைத்து செல்கிறேன். மாதம்பை முருகன் முருகன் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாக உள்ளது. முன்னால் இதன் பெயர் புஞ்சி கதிர்காமா என்ற பெயரில் இருந்தது. அதன் பிறகு இந்த கோயில் மிகவும் வண்ணமயமாக உள்ள கோயிலாகும். இந்த கோயிலின் முகப்பில் கோபுரத்தின் நடுவே பெரிய முருகர் சிலை ஒன்று உள்ளது. இந்த கோயில் அமைந்துள்ள இடம் பக்கத்தில் சில்லா, நார்த் வெஸ்டர்ன் புரோவியன்ஸ். இது இந்த கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற மன்னீஸ்வரம் கோயில் பக்கத்தில் உள்ளது. இந்த கோயிலை பார்க்கும்பொழுது மிகவும் அழகாக முருகர் முருகருக்கு பக்கத்தில் ஆஞ்சநேயரும் சிவபெருமானும் காட்சி தருகின்றார்கள். இந்த கோயிலை நாம் கண்டு களிக்க ஒன் பெரும் பாக்கியம் ஏற்பட்டிருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். இந்த கோயிலின் முகப்பை பார்க்கும்பொழுது அந்த முருகர் அதே போல் மலேசியாவில் உள்ளது போல் பெரிய முருகர், அதாவது நாம் உதகமண்டலத்திலும் இதே போல் பார்த்தோம், ஆனால் மலேசியாவிலும் இதே போல் பார்த்தோம். மலேசியாவில் மலை அடிவாரத்தில் உள்ள பெரிய முருகர், அதே போல் உதகமண்டலத்தில் சன்னதிக்கு அருகில் உள்ள முருகர். ஆனால் இது கோபுர வாசலிலேயே மிகப்பெரிய முருகரை நாம் கண்டுகளிக்கிறோம். இந்த முருகரை பார்க்கும் பொழுது கோபுரத்துடன் சேர்ந்து பார்க்கும்போது கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். அதை விட பல கோடி புண்ணியம் இந்த கோபுரத்தை தரிசித்தால் வரும் என்று நினைக்கிறேன். In the world country Murugan temples, now today we are going to see Puchi Kadirgama Kovil, Chilaw, Chilaw north western of Sri Lanka. Puchi Kadirgama Kovil is situated near Chilaw, north western province. It is close to very famous temple of Malleswaram Koil Chini in Chilaw. On your way from Colombo to Chilaw, have a break nearly newly erected place called Puchi Kadirgama Kovil at Madappe. It is dedicated to Lord Muruga Skanda. It is like a symbol of Kadirgama main Kovil. Neat and colorful Kovil of Sri Lanka is very famous to visit that Murugan temple, one of the, the Murugan temple. மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருள் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமான கரோகரா, கச்சியம்பை சண்முகனான் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.